Senthuram T V ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
வணக்கம் நேயர்களே, நம்ம வந்து இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிக்குண்டான தான தர்மங்களை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போது துலா ராசிக்காரர் அவங்களுக்கு வந்து என்ன தான தர்மம் கொடுக்கலாம் அப்படின்றது பார்ப்போம். இப்போ துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வசதியாக இருக்காங்க அப்படின்னா கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஒரு கலசம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இவங்களுக்கு. அப்போது கலசம் வாங்க வாங்குறாங்கன்னா நீங்கள் உங்களால் முடியலனாலும் உங்களால் ஆன ஒரு தொகையை கூட நீங்கள் அந்த சுவாமிக்கு கலசம் வாங்கும்பொழுது நீங்கள் கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவங்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த எண்ணெய் நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கறது ஒரு சிறப்பு தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா துளாராசிக்காரர்கள்னு சொல்லும்பொழுதே எப்பவுமே வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இவங்க யோசிப்பாங்க. யோசிக்கிறது கூட ஐம்பது பர்சன்ட் நடக்கும், ஐம்பது பர்சன்ட் நடக்காது. இப்படி தான் இவங்களுடைய வாழ்க்கை. அதாவது அது தராசு அப்படின்றதுனால ஏற்ற இறக்கம் இறந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் இவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கல அதுக்கு தான் அந்த கலசம் அப்படின்னு சொன்னேன். இவங்களுடைய மனநிலை வந்து ஒரு நிலைப்படுத்த முடியாது. இவங்க எப்படின்னா எப்பவுமே வந்து ஏதாச்சும் ஒரு டிப்ரெஷனில் இருப்பாங்க. ஏதாச்சும் ஒன்று நினச்சாங்கன்னா அதுக்கு அது மேலேயே அந்த சிந்தனைகள் இருக்கும், அதுலேருந்து வெளியில் வரமாட்டாங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் கலசம் வந்து அந்த கும்பாபிஷேக டைமில் வந்து நீங்கள் கலசம் வாங்கி கொடுக்கறது. இப்போ நிறைய கோவில்களில் கும்பாபிஷேகம் நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். இல்லை கோவில் கட்டிகிட்டு இருப்பாங்க, கும்பாபிஷேகம் நடக்க போகுது அப்படின்ற எதனா நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்கன்னா அங்கே இருக்கிற அலுவல்கள் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வந்து கேட்டு இந்த மாதிரி கலசம் நீங்கள் வாங்குறீங்கன்னா உங்களால் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா ஒரு கலசம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கலசத்துக்கு உண்டான ஒரு தொகையை கூட நீங்கள் கொடுக்கறது ரொம்ப ஒரு விசேஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.